அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு ஏப்ரல் மாத ராசி பலன்கள். ஏப்ரல் மாத ராசி பலன்கள் பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் ஏப்ரல் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், 5ஆம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன், சனி, ராகு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மீனராசியில் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமா வரும். மீனராசியில் 5 கிரகங்கள் சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. உங்கள் ராசிக்கு வந்து 7ஆம் இடத்துல குரு கலத்தரஸ்தானத்தில் ரிஷப ராசியில் இருக்காங்க. 8ஆம் இடத்துல செவ்வாய் மிதுன ராசியில் இருக்காங்க. உங்கள் ராசிநாதன் 8ஆம் இடத்துல இருக்காரு, மறைஞ்சிருக்காரு. உங்கள் ராசிக்கு வந்து பாருங்க, 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் கேது கன்னி ராசியில சஞ்சரிச்சுட்டு இருக்காரு. இதுதான் ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி செவ்வாயோட பயிற்சி நடக்கும். ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி ஆவார். ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி சுக்கிரன் வக்ர நிவர்த்தி ஆயிடுவார். ஏப்ரல் 14ஆம் தேதி சூரியனோட பயிற்சி நடக்கும். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். விருச்சிகம் உங்க ராசிக்கு அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா உங்க ராசிநாதன் சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து பாருங்க 8ஆம் இடத்துல மறைஞ்சு அவர் 9ஆம் இடத்துல போய் நீச்சமாகிறார். ஆனால் பெரிய அளவுக்கு பாதிப்பு வராதுங்க. ராசி குரு பார்க்குறாரு. அந்த குரு உங்களை காப்பாற்றிட்டு இருப்பார். சரிங்களா? குரு உங்களை பாதுகாப்பு படுத்துவார்னு சொல்லலாம். குரு உங்களுக்கு ஒரு சேஃப்டியான ஒரு கிரகமாக உங்களுக்கு இருக்கும். உங்க ராசிக்கு அவர் தான் ராஜயோகாதிபதி கிரகம். அதிர்ஷ்டத்தை கொடுக்குற கிரகம் குரு தான். ராசிநாதன் நீச்சமாகிறார். ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகள் வரும். மனக்குழப்பம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வரும். அதில் மாற்றமே கிடையாது. குழம்பிக்குவீங்க, நீங்களே குழம்பிடுவீங்க. கொஞ்சம் ஸ்டெடி மைண்டாக இருந்தால் கூட, ஸ்டெடியாக இருக்கவங்க, ஸ்டெடி மைண்டாக இருக்க விருச்சிக ராசி நேயர்கள் கூட இந்த மாதம் கொஞ்சம் குழம்புற மாதிரி வரும், குழப்பம் வரும். ஆனால் இருந்தாலும் குரு பார்க்குறாரு, சமாளிக்க வச்சிருவார் எதையுமே. சரிங்களா? ராசிநாதன் கெட்டு ராசி குரு பார்க்கறது ஒரு 50% சமாளிக்கக்கூடிய அந்த அமைப்பு உங்களுக்கு கிடைக்குது. 50% சமாளித்தாலே பிரச்சனை ஈஸியாக சமாளிச்சுட்டு போயிடலாமே. 100% சமாளிக்க முடியலன்னா தான் பிரச்சனையை போய் மாட்டிக்கிற மாதிரி வரும். இப்போ உங்கள் ராசிக்கு வந்து ஏழாம் இடத்துல குரு இருந்து ராசி பார்க்கறதுனால எதையும் சமாளிக்கக்கூடிய மாதமாக தான் இருக்கும். பயப்படவே பயப்படாதீங்க. முக்கியமாக சொல்லப்போனால் வருமானம் வரக்கூடிய மாதமாக இருக்குங்க அந்த மாதம். பணம் வரும். பண பிரச்சனையில் இருக்கீங்களா, கடன் பிரச்சனையில் இருக்கீங்களா, அசிங்கமானப்பட்டுட்டு இருக்கீங்களா, இந்த மாதம் அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருவீங்க. அதில் டவுட்டே கிடையாது, சந்தேகமே கிடையாது. 2ஆம் அதிபதி தனஸ்தானாதிபதி குரு வந்து 7ஆம் இடத்துல இருக்கார். நல்லா இருக்கும் உங்களுக்கு. குடும்பத்துக்கு தேவையான பொருட்கள் வாங்கி போடுவீங்க. குடும்பத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள் நீங்களே நிவர்த்தி பண்ண முடியும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி வந்து சண்டை சச்சரவு இருக்கு, அவங்க கூட ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு உருவாகும் உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு பணப்பிரச்சனை, குடும்பத்தை காப்பாற்ற முடியல, போராட்டமாக போயிட்டு இருக்குங்க சார், கடன் கழுத்தை நெரிச்சிட்டு இருக்கு, கடன் உச்சக்கட்டமான கடன் இருக்கு, சமாளிக்கவே முடியலன்னு சொல்லிட்டு இருக்கவங்க கூட இந்த மாதம் சமாளிக்கிற மாதிரி வரும். ஏன்னா 2ஆம் அதிபதி 7ல இருக்காரு. அப்போ தனம் இருக்கு, பொருள் உங்களுக்கு தனம் இருக்கு, பொருள் வரவு, தன வரவு, அப்போ பணம் தேடி வரப்போகுதுன்னு அர்த்தம். சமாளிக்க போறீங்கன்னு அர்த்தம். பயப்பட வேண்டாம். சரிங்களா?
மூணாம் அதிபதியும் நாலாம் அதிபதியும் சனி வந்து அஞ்சாம் இடத்துல இருக்காரு. அர்த்தாஷ்டம சனி உங்களை விட்டு விலகிருச்சு. அதனால வந்து முயற்சிகள் உங்களுக்கு தடை கிடையாது. எடுத்து வைக்கிற முயற்சி உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிரும். இதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குங்க, பயன்படுத்திக்கிங்க. அம்மாவோட உடல் ஆரோக்கியத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள்லாம் மேம்பட ஆரம்பிக்கும். உங்களோட ஹெல்த்தே கொஞ்சம் ரெடியாக ஆரம்பிக்கும். பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. ஏன்னா ராசி குரு பார்த்துட்டாரு, அதனால பெருசாக பிரச்சனை வராது உங்களுக்கு. சரிங்களா? சிறு சிறு உடல் உபாதைகள், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிபி கொலஸ்ட்ரால் இருக்கவங்கெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு தான் ப்ரெஷர் ஏறுறது இறங்குறது இந்த மாதிரி வரும். ஆனால் பெரிய ப்ராப்ளம் கொடுக்காது. சரிங்களா? ஏன்னா ராசிக்கு 4ல இருந்த சனி நிவர்த்தி ஆயிட்டார். அந்த சனி உங்கள் ராசி பார்த்துட்டு இருந்தனால அந்த சனி உங்களுக்கு அஞ்சாம் இடத்துக்கு போகிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் பெரிய பாதிப்பு வரவே வராது. வண்டி வாகனம் வாங்குறது, வீடு கட்டுறது, வீடு பாதியில் நின்று வீடு மறுபடியும் புதுப்பிக்கிறது, ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இந்த மாதிரி அத்தனை விஷயமும் எல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும், நல்லபடியாக நடக்கும். 2 வீலர் 4 வீலர் வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும். அஞ்சாம் இடத்துல சனி, ராகு, சுக்கிரன், புதன் 4 கிரகங்கள் இருக்காங்க. அங்கே சனியோட உச்ச சுக்கிரன் இருக்கார். அப்போ வாகன யோகத்தை கண்டிப்பாக நாலாம் அதிபதியோடு சேர்ந்துருக்கார். அப்போ அப்படி வாகன யோகத்தெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக ஏற்படுத்தி கொடுத்துருவார். உங்களுக்கு குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் மட்டும் சின்ன சின்ன பாதிப்பு வருங்க. குழந்தைகளோட எதிர்காலத்தை நினச்சி குழந்தைக்கு நம்ம அது பண்ண முடியலையே, இது பண்ண முடியலையே, நம்மளுக்கு இது செய்யாமல் போயிட்டோமே நம்ம அப்படிங்கிற ஒரு மனக்கவலையும் மன ஏக்கமும் உங்களுக்கு இருக்கும். அது மாதிரி வந்துட்டு போகும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளோட ஹெல்த்தில் சிறு சிறு பாதிப்பு இந்த மாதிரி வரும். குழந்தைங்க வந்து பெற்றவங்க பேச்சை கேட்காம இருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் தான் இந்த மாதம் நடக்கும். ஆனால் பெருசாக பாதிப்பு வராது. சரிங்களா? பெரிய பாதிப்பு உங்களுக்கு வராது. பெரிய கஷ்டங்களோ சோதனைகளோ வரக்கூடிய மாதமே இது கிடையவே கிடையாது. சரிங்களா? எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துட்டீங்க. விருச்சிக ராசிக்காரங்க கெட்டதெல்லாமே உங்களுக்கு முடிஞ்சிருச்சு. இனிமேல் நல்ல ஒரு வாழ்க்கை வாழ போறீங்க. அது இந்த மாதம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு மாதமாக இருக்கும். அந்த நடந்த சனி பயிற்சியே உங்களுக்கு பெருசாக சோதனை கொடுக்காது. உங்களுக்கு நல்லது தான். அஷ்டம சனி விலகுனதுனால அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு விலகுனதே ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு. சரிங்களா? உங்கள் ராசிக்கு வந்து 11ல கேது இருக்காருங்க, குரு பார்வையில் இருக்காரு. இரண்டாம் திருமணத்துக்கான முயற்சி சக்சஸ் ஆகும். இல்லை மேரேஜ்க்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களா? முதல் திருமணத்துக்காக ட்ரை பண்ணுறீங்களா? நல்ல வரன் தேடி வரும். நல்ல வாழ்க்கை துணை தேடி வரும் இந்த மாதம். ஏன்னா 7ல குரு இருக்கார், நல்ல வரன் அமையும் உங்களுக்கு. கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு அமைப்பாக இருக்குங்க. காதல் திருமணம் நிறைவேறும் இந்த மாதம். காதல் திருமணத்துக்கான நம்ம காதல் லவ் பண்ணிட்டு இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா மேரேஜ்க்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. வீட்டில் பெற்றோரோட சம்மதம் கிடைக்கல. ஆனால் இந்த மாதம் நிச்சயமாக பெற்றோரோட சம்மதம் கிடைச்சி ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. அதே போல் சூரியன் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல சூரியன் வர்றார். 6ஆம் இடத்துக்கு சூரியன் வர்றது என்ன? உங்கள் ராசிக்கு வந்து 10ஆம் அதிபதி 6ஆம் இடத்துக்கு வர்றார். தொழில் பண்றதுக்காக கடன் வாங்குறது, தொழில் வளர்ச்சிக்காக கடன் வாங்குறது, இதெல்லாமே நல்லபடியாக உங்களுக்கு நடக்கும். அதுவும் 6ல சூரியன் உச்சம். ஒரு சில பேர்த்துக்கு பாருங்க, 14ஆம் தேதிக்கு அப்புறம் 13 அல்லது 14ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். இல்லை நிர்வாக திறமை, ஒரு நல்ல ஒரு போஸ்டிங்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு ஹெச்ஆரோ இல்லை மேனேஜரோ ஒரு சூப்பர்வைசிங் போஸ்டிங்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? நல்ல போஸ்டிங் இந்த மாதம் உங்களுக்கு 14ஆம் தேதி 13, 14க்கு அப்புறமெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிரும். நிர்வாக திறமை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது உங்களுக்கு. ஏன்னா சூரியன் 6ல் உச்சம். 6ஆம் இடங்கிறது வேலை, 10ஆம் இடங்கிறது தொழில். அப்போ வேலை விஷயமும் தொழில் விஷயத்தில் இந்த மாதம் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. அற்புதமான மாதமாக அந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? லாபம் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். லாபம் வரும், பணம் வருங்க இந்த மாதம். ஏன்னா 11ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு, பணம் வரும். வெளிநாட்டு பிரயாணம் சக்ஸஸ் ஆகும். வெளிநாடு போக முடியலன்னு ஒரு ஏக்கத்தில் இருக்கவங்க, வீசா வந்து ஃபெயில் ஆனவங்க, ரிஜெக்ட் ஆனவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வீசா கைக்கு வரும். வெளிநாட்டில் போய் வேலை பார்க்குறது, பிஸ்னஸ் பண்ணுறது அத்தனையுமே உங்களுக்கு நல்லாயிருக்கும். விவசாயம் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு அருமையான மாதம் இந்த மாதம். விருச்சிகராசி நேயர்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும். தடங்கள் எல்லாம் விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்க போது. நீ தடங்கள் இருக்காது, பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி மன உளைச்சல் இந்த மாதிரி எல்லாம் பெரிய பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. சரிங்களா? உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சிறு சிறு பாதிப்பு இருந்தாலும் கூட அது சமாளிக்கக்கூடிய மாதமாக தான் உங்களுக்கு இருக்கும். பெரிய சோதனைகள்லாம், பெரிய கஷ்டமோ பிரச்சனைகளெல்லாம் போய் மாட்டிக்க மாட்டீங்க. அதுவே போதும் உங்களுக்கு. சரிங்களா? ஒரு மனுஷன் பிரச்சனை இல்லை, கஷ்டம் இல்லை, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அளவாக பணம் இருக்குது, இது இருந்தாலே போதுமே, சமாளிச்சிட முடியுமே, ஈஸியாக வாழ்க்கையை சமாளிச்சுட்டு போயிட்டே இருக்கலாமே. அந்த மாதிரி ஒரு மாதம் தாங்க இந்த மாதம். நல்லது நடக்கும். ஏப்ரல் மாதம் நல்லா நல்லா இருக்கும் உங்களுக்கு, சந்தேகமே கிடையாதுங்க. எல்லா விருச்சிக ராசிக்காரங்களும் இந்த ஏப்ரல் மாதத்தை நல்லபடியாக கொண்டு போய்க்கிங்க. நல்லா இருக்க போகிறீங்க. தடங்கள் எல்லாமே உங்களுக்கு உடைய போகுது, பிரச்சனைகள்லாம் நிவர்த்தியாக போகுது. கடன் அதெல்லாமே நீங்கள் அடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இருக்கும். பிரச்சனையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருவீங்க. ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? எல்லா விருச்சிக ராசி நேயர்களும் நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க இந்த மாதம். இப்போ நீங்கள் பார்த்தது எல்லாமே பொதுவான பலன். ஏப்ரல் மாத ராசி பலன் பார்த்தோம். இது ஒரு ஜென்ரல் ப்ரெடிக்ஷன் தான், பொதுவான பலன் தான் பார்த்தோம். சரிங்களா? அதாவது ராசிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உடல், சந்திரனை வச்சு நம்ம பார்க்குறோம். ராசி பலன் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனை வச்சு பார்க்குறோம். சந்திரனுங்கிறது மைண்டு, எண்ணம், புத்தி, சிந்தனை. என்ன யோசிக்கிறீங்க, என்ன நினைக்கிறீங்க, உங்கள் விருப்பம் என்ன, உங்கள் ஆசை என்ன, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் தான். உடலை குறிக்கிற கிரகம் சந்திரன். ஆனால் லக்னம்ங்கிறது வேற. லக்னம்ங்கிறது விதி, கொடுப்பனை. இந்த பிறவியில் என்னென்ன அனுபவிக்கணும், என்னென்ன நல்லது கெட்டது பார்க்கணும், கர்மா என்ன, நல்ல கர்மால பிறந்திருக்கீங்களா, கெட்ட கர்மால பிறந்திருக்கீங்களா, இது எல்லாமே அவங்கவுங்க பிறப்பு ஜாதகம், ஜனன ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம டீப்பாக சொல்ல முடியும். சரிங்களா? எல்லா மனிதர்களும் ஏதோ ஒரு கர்மாவை அனுபவிக்க தான் பிறந்திருக்கோம். அது நல்ல கர்மாவாக இருந்தாலும் சரி, கெட்ட கர்மாவாக இருந்தாலும் சரி. எல்லாத்துக்கும் திறமை இருக்குன்னு சொல்லிட முடியாது, திறமை இல்லைன்னு சொல்ல முடியாது. திறமை இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறது கிடையாது. திறமை இல்லாதவங்க, அறிவு இல்லாதவங்க தோக்கிறதும் கிடையாது. அதுதான் நேரம் காலங்கிறது. திறமை இருக்கிறவங்க தோத்து போவாங்க, திறமை இல்லாதவங்க ஜெயிப்பாங்க. அதுதான் நேரம் காலம். இது வந்து ஜனன ஜாதகத்துல லக்னத்தை வச்சு கண்டுபிடிக்க முடியும். என்ன லக்னம், லக்னாதிபதியோட வலு என்ன, இப்போ லக்னாதிபதி வலுத்துட்டா ஜாதகர் பவர்ஃபுல்லாக ஸ்ட்ராங்காக இருக்காருன்னு அர்த்தம். லக்னாதிபதி தான் ஜாதகர். அவரோட விதி, அவரோட கொடுப்பனை என்ன, அந்த கிடைக்கக்கூடிய பாசிட்டிவ் நெகட்டிவிட்டி ஜாதகர் வந்து முழுசாக அனுபவிக்கிறாரா, இல்லை யோகங்களை அனுபவிக்க முடியாதா, இதெல்லாமே லக்னாதிபதி நிலைமை வச்சு, லக்னம் லக்னாதிபதி நிலைமையை வச்சு தான் சொல்ல முடியும். ராசிங்கிறது மைண்டு, ஜாதகரோட மைண்ட் எப்படி இருக்குது, அவரோட மைண்ட் எப்படி இருக்குது, நல்ல சிந்தனைகள் இருக்கா, கெட்ட சிந்தனைகள் இருக்கா, மனக்குழப்ப அவர் அடிக்கடி மனக்குழப்பம் அவருக்கு வருமா, சைக்காட்டிக் ப்ராப்ளம் வருமா, மன ரீதியான பாதிப்பு வருமா, இல்லை மைண்ட் ஸ்டெடியான ஆளா, தெளிவான ஆளா, இதெல்லாமே சந்திரன் வச்சு சொல்ல முடியும். அவங்க உடல் அமைப்பு எப்படி, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் வச்சு சொல்கிறோம். அப்போ லக்னம்ங்கிறது உயிருங்க. அப்போ உடலும் உயிரும் சேர்ந்தாதான் ஒரு மனுஷன் வந்து வாழ முடியுது. அப்போ லக்னாதிபதி முக்கியம், ராசி அதிபதி முக்கியம். முக்கியமாக சொல்ல போனால் நடக்கக்கூடிய தசாபுத்தி முக்கியம். தசாபுத்தி ஒரு மனுஷனை ஆட்டி படைக்கிறதே கிரகங்கள் தான், நவகிரகங்கள் தான். நவகிரகங்கள் அந்த 9 கிரகங்களில் பிறக்கும் போது ஜனன ஜாதகத்தில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன பொசிஷனில் இருக்குது, இப்போ என்ன கிரகத்தோட தசாபுத்தி நடக்குது, ஜாதகரோட வயசு என்ன, என்ன சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு, நல்லது நடந்துட்டு இருக்கா, கெட்டது நடந்துட்டு இருக்கா, இது ஜாதகத்தை பார்த்தா தான் துல்லியமாக சொல்ல முடியும். வீடு வாகனம் வாங்க முடியுமா, நிலம் வாங்க முடியுமா, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எப்படி இருக்கும், படிப்பு பிரேக் ஆகுமா, இல்லை உயர்கல்வி படிக்கலாமா, கண்டினியூ பண்ணலாமா, கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா கிடைக்காதா, திருமணம் எப்போ நடக்கும், புத்திர பாக்கியம், நல்ல வேலை வாய்ப்பு, இல்லை வேலைக்கு தான் போகணுமா, இல்லை சொந்த தொழில் பண்ணலாமா, இல்லை அப்ராட் போய் செட்டில் ஆகலாமா, இல்லை கடைசி வரைக்கும் உள்நாட்டில் தான் செட்டில் ஆக முடியுமா, நல்ல நேரம் எப்போ கெட்ட நேரம் எப்போ, இது எல்லாமே அவங்கவுங்க பிறப்பு ஜாதகத்தை பார்த்தா தான் அக்யூரேட்டாக சொல்ல முடியும். சரிங்களா? அதனால தான் ஜாதகம் ரொம்ப முக்கியம். தனி மனிதனோட ஜாதகம் தான் சில விஷயங்கள் துல்லியமான பலன் நம்ம பார்த்து கணிக்க முடியும், துல்லியமான பலன் சொல்ல முடியும். அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுது? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோச்சார பலன் ஏப்ரல் மாத பலன் பார்த்தோம். இப்போ வந்து இந்த பலன் உங்களுக்கு சாதகமாக பாதகமானு நம்ம ஜாதகத்தை மேட்ச் பண்ணி பார்த்தா நம்ம துல்லியமாக தெரிஞ்சிடும். இப்போ கோச்சார பலன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது, ஜாதகம் நல்லா இல்லைன்னா முழுமையான பலன் அனுபவிக்க முடியாது. கோச்சார பலன் 15லேருந்து 20% தான் பேசும். தனிப்பட்ட ஜாதகம் 80லேருந்து 85% பேசும். ரெண்டும் மேட்ச் பண்ணாதான் நம்ம துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? இப்போ ஜனன ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுது, நல்ல கர்மால பிறந்திருக்கீங்களா கெட்ட கர்மால பிறந்திருக்கீங்களா, உங்கள் விதி என்ன, கொடுப்பனை என்ன, தலையெழுத்து என்ன, என்ன அமைப்பில் இருக்குது, இதெல்லாமே அவங்கவுங்க சுய ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம டீப்பாக துல்லியமாக சொல்ல முடியும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர் உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.